ஐநூறு ரூபா வரி கட்ட சொல்றோம், நாலாயிரம் ரூபாய் வரி கட்ட சொல்றோம். அப்ப நாங்க எப்படி கட்டுறது வரி?
ஒரு மாசம் தண்ணி வந்து வீட்டாண்ட வந்து பில்லு வந்து வாங்கி வரோம்.
வரி கட்டலன்ட்டு வீட்டாண்ட ஆள் அனுப்புறாங்க சார். எந்த வருஷமும் இல்ல. கொழா வரி கட்டலன்ட்டு வீட்டாண்ட ஆள் அனுப்புறாங்க.
எத்தனை வாட்டி வராங்க தெரியுமா பில்லுக்கு?
இந்த மாநகராட்சியில கொழா வரி கட்டலன்ட்டு வீட்டாண்ட ஆள் அனுப்புறாங்க.
கொலை வரிக்கு கட்டல கட்டல கட்டலன்னு கொலை பிடிங்கிடுவேன், கொலை உடச்சிடுவேன், கொலை கட் பண்ணிடுவேன்னு சீட்டை மட்டும் ஒதுக்கி விட்டாங்க.
கட் பண்ணிடுவேன்.
எதுவுமே காவா கிளீன் பண்றது கிடையாது, ஸ்ட்ரீட் லைட் என்ன கிடையாது, போர் லைன் போர் லைன் சொன்னா கிடையாது. அங்கங்கே மூலைக்கு மூலை போர் லைன் வச்சுக்கிறாங்க. இங்க போர் லைனும் கிடையாது, கொழா நல்ல தண்ணியும் வரது கிடையாது, எதுவுமே கிடையாது. சித்தாசிட்ட மட்டும் எல்லாம் ஒதுக்கி விடுவாங்க. அப்புறம் என்னத்துக்கு ஓட்டு மட்டும் உள்ள வரீங்க? ஓட்டு எவனும்
ஓட்டுக்கு யாருமே வராதீங்கன்றாங்க. ஓட்டுக்குன்னு யாரும் வராதீங்க தயவு செய்து. ஒரு மாசம் தண்ணி வரல சொல்லுங்கம்மா. ஒரு மாசமா தண்ணியே வரல சார். கர்ப்பிணி பெண்கள், வயசானவங்க, அண்ணு தண்ணி தண்ணி சரியில்லை, தண்ணி வரல, ரோடு சரியில்லை, குழாயில சுத்தமா தண்ணி வரல சார். எங்க ஒரு தெரு மட்டும் பாதிக்குது. இதனால ரொம்ப ரொம்ப குழந்தைங்களை வச்சுன்னு பாத்ரூம் கழுவுறதுக்கு தண்ணி இல்ல சார். பாத்ரூம்க்கு குடிக்கிறதுக்கு தண்ணி இல்ல சார். ஒரு கழுவு ஒரு டம்ளர் தண்ணி இல்ல சார். சுத்தமா ஒரு மாசம் ஆகுதுங்க தண்ணி இல்லாத.
தண்ணிக்காரனுக்கு போன் பண்ணா
தண்ணிக்காருக்கு போன் பண்ணா, கவுன்சிலருக்கு போன் பண்ணா, போனை எடுத்துட்டு அட்டன் பண்ணிட்டு உடனே கட் பண்ணிடுறாங்க. போனை எடுத்துட்டு அட்டன் பண்ணிட்டு உடனே கட் பண்ணிடுறாங்க. நேற்று காலையில இருந்து போன் பண்ணிக்கிறோம். அங்க அங்க கவர் பண்ணுங்க சார்.
என்கிட்ட ஒரு தெருவுல மட்டும் வரல.
பன்னெண்டு மணிக்கு உள்ள லட்சுமி ஊரன்னு பன்னெண்டு மணிக்கு கூட வரல தண்ணி.
என்கிட்ட ஒரு ரீசனு, இவங்கள்ட்ட ஒரு ரீசனு, ரீசன் சொல்லிட்டே இருக்கிறாங்க. ஆனா போன் எடுத்து இன்னும் இந்த இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு தண்ணி வரும், மூணு நாள் கழிச்சு தண்ணி வரும்னு சொன்னாக்கா ஓகே, எங்க வேலையை நாங்க பாத்துட்டு இருப்போம்.
நைட் எல்லாம் தூங்கவே இல்லை சார் பொம்பளைங்க. தண்ணி வருதா, தண்ணி வருதா, தண்ணி வருதான்னு.
இது பிபி பேஷண்ட் இருக்காங்க, சுகர் பேஷண்ட் இருக்காங்க, இதெல்லாம் எதுவுமே கிடையாது. ராபகெல்லாம் முழிச்சிட்டே இருக்குமே தண்ணிக்காக. ஒரு சைடு வருது, ஒரு சைடு வர மாட்டேங்குது. அப்புறம் என்னத்துக்கு அந்த தண்ணி விடுறீங்க? அந்த தண்ணி விடாமலே இருக்கலாமே. எவ்வளவு குழந்தைங்க இருக்குது, இருநூத்தி ஐம்பது வீடு இருக்குது சைடுல. அந்த இருநூத்தி ஐம்பது சைடுமே அப்புறம் தண்ணி குடிக்காம எப்படி நாங்க இருக்க முடியும்? ஒன் மந்த் ஆகுது தண்ணி வந்து, ஃபுல்லாவே தண்ணி வர கிடையாது. சரி டிராப் வருது அப்படின்னு சொன்னா கிடையாது, ஏன் அது ஒரு சைடு மட்டும் வருது, ஏன் ஒரு சைடு வர மாட்டேங்குது?
ரெண்டு வீட்டுல விட்டுட்டு மொத்த
அந்த
ஏன் அது வர மாட்டேங்குது?
வீட்டுக்கு தண்ணி
ஏன்
இந்த அரசு
வர மாட்டேங்குது.
ஃபுல்லா நீங்க பிளாக் பண்றீங்க, எல்லாத்தையும் பிளாக் பண்ணுங்க, ஏன் அதுக்கு விடுறீங்க?
அதிகாரிகள்லாம் என்னதான் சார் பண்றாங்க?
அப்ப நாங்க இல்லையா?
என்னதான் பண்றாங்க?
ஃபுல்லா எல்லாம் எல்லாமே ஆபீஸ்லாம் போறாங்க, எங்க தண்ணியே கிடையாது. நாங்க எத்தனை நாளைக்கு தண்ணி குடி தண்ணி வாங்கி நாங்க செலவு பண்ண முடியும்? ஓன் யூஸ்க்கு எத்தனை நாளைக்கு நாங்க தண்ணி வாங்க முடியும்?
கேன் தண்ணி கூட எவ்வளவு
நாங்க காசு கொடுத்து வாங்கி கொடுக்குறது கவர்மெண்ட் எதுக்கு தண்ணி விடுது?
குழா வரிய பணம் வச்சு வசூல் பண்ற மாதிரி வசூல் பண்றாங்க.
எதுக்கு வாங்கி குடிக்கணுமா?
குழா வரிய
இருநூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்து வாங்கினா ஒரு டேங்க் தண்ணி. கவர்மெண்ட் எதுக்கு இது தண்ணி வாங்கி காசு கொடுத்து அந்த கேன் தண்ணி கூட இல்ல, காசு வாங்கி குடிக்கிறதுக்கு கூட கேன் தண்ணி இல்லன்றான், இல்லன்றான்.
கேன் தண்ணியா இல்லன்றாங்க.
கடை
நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் மூணாயிரம் ரூபாய் கட்டுறதுக்கு
உங்களுக்கு பஸ் போற மட்டும் விட்டுங்க.
இதுக்கு மட்டும் கோவம் வருது உங்களுக்கு.
கரெக்டா பில்லா வச்சுறானுங்க.
போங்க, நடந்து போங்க.
அந்த இது போட்டேன்னா யாரும் வரமாட்டாங்க இந்த பக்கம். அங்க விட்டுட்டு எல்லாம் வரவங்கள வராது வராது ஏன் கத்தின்னுக்கிற?
அதை மறைங்க, அதை அதை மறைச்சாதான்.
அதை மறைக்கணுமா? அதை முதல்ல மறைக்கணும்.
இங்க பாருண்ணா, அங்க போட்டு
நிக்கிட்டோம் விடு. ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கட்டு வரி, குழா வரி.
போ, என்ன ஒரு இடத்துல உக்காந்து இல்லைன்னா முன்னாடி வந்து படுப்பா.
பாருங்க, இந்த குழால தண்ணி வருது சார். எங்க தெருவுல சுத்தமா வரல சார். ஒரே ஒரு நாள் கூட வரல சார். ஒரு நாள் ஒரு சித்தார்த்த தெரு சார், நாற்பதாவது வார்டு சார். எங்க தபசு பர்வின்னு யாரோ ஒரு கவுன்சிலர், அவங்க அன்னைக்கு வந்து ஓட்டு கேட்க வந்தாங்களே தவிர மத்தபடி இதோட வரவே இல்லை சார். ஒரு நாளும் எட்டி பார்க்கல. இந்த காவாவை பாருங்க,
ஹலோ ஹலோ, சித்தார்த்த தெரு நாற்பதாவது வார்டு, அங்கே தண்ணி கொண்டு வாங்க. ஆமாம், சித்தார்த்த தெரு ஒரு இந்த பத்து நிமிஷத்தில் வரணும். இல்லை, லாரியில் கொண்டு வாங்க. சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க.
லாரி எல்லாம் வேணாம் சார்.
குழால வரல சார். எங்களுக்கு மெயின் பிரச்சனை சார் லாரி தண்ணி.
லாரி பில்குல் லாரி வரக்கூடாது, லாரியே வரக்கூடாது.
நாங்க துட்டு கொடுத்து கூட வாங்கிக்கிறோம் சார். லாரி வேண்டாம் சார், எங்களுக்கு குழால தண்ணி வந்தா வேணும் சார்.
லாரி வந்தா வேற மாதிரி நடக்கும். லாரி வரக்கூடாது.
இன்னைக்கு ஒரு நாள் பாக்குறீங்க, ஓட்டர் ஐடியில இருந்து ரேஷன் கார்டுல இருந்து எல்லாம் வந்து
சார், நாங்க கொழா வரி மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் கட்டுறாங்க, நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் கட்ட சொல்றேன். ஃபில் பண்ணிக்கிறோம்.
அத ஃபைன் வசூல் பண்ற மாதிரி வந்தாங்க சார். வீட்டாண்ட ஆள் அனுப்புனாங்க. எந்த வசதியும் இல்ல சார், எந்த வசதியும் இல்ல.
அப்ப என்னத்துக்கு அதிகாரி எங்க பணத்தை கொடுத்துட்டு நீ ஏன் தண்ணி விட மாட்டேன்ற?
தண்ணி சுத்தமா வரல சார்.
லாரி தண்ணி எங்களுக்கு வேணாம்.
நீங்க இன்ஸ்பெக்டர்
கொழா விடுங்க, அப்படியே சித்தா சீட்டு உள்ள போய் பாருங்க எப்படி காவா அடைச்சிருக்குன்னு.
அதுதான் இப்ப கமிஷனருக்கு மனு கொடுத்தேன்.
இப்ப எல்லாம் வருத்தம், கவுன்சிலர் எல்லாம் வருத்தம்.
இந்த குழாயில தண்ணி விடுறவங்களுக்கு சொல்லிட்டோம். இப்ப குழாயில தண்ணி விடுறவரும் வராரு.
ஐநூறு ரூபாய் வேற கொடுக்கணுன்ட்டோம்.
குழாயில தண்ணி விடுறவரும் ஒரு நிமிஷம் இருங்க ஐயா, ஒரு நிமிஷம் இருங்க. குழாயில தண்ணி விடுறவருக்கும் இன்ஃபார்ம் பண்ணிட்டோம், கமிஷனருக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டோம், மேயருக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டோம், கவுன்சிலருக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டோம். யாருமே ஒரு நடவடிக்கையே எடுக்காத. இப்போ ரெண்டு கேனு ரெண்டு லாரி தண்ணி இல்லை சார். நீங்க பத்து லாரி தண்ணி விட்டா கூட எங்களுக்கு வேண்டாம் சார். சார் ஒரு நிமிஷம் அப்படி வாங்க, நீங்க எங்க கஷ்டத்தை நீங்க புரியுங்க. ஒரு நிமிஷம் அப்படி வாங்க, ஒரு நிமிஷம் வாங்க. இன்னைக்கு நேற்று நைட்டு மழை வரல சார். ஒரே நிமிஷம் பாருங்க, இந்த மழை வந்துச்சுன்னா அந்த தண்ணி மொத்தமே இங்க சார்.
ஏன் சார் அதுல புழு வருது, பேபிஸ்லாம் இருக்குது.
வயசானவங்க, குழந்தைங்க, அவங்க எல்லாம் நடக்க முடியாதவங்க நடக்க முடியாதவங்க நாலு தெரு தள்ளி தலையில தண்ணி எடுத்துட்டு போறாங்க சார்.
அப்புறம் எப்படி சார்
தலையில தண்ணி எடுத்துட்டு வராங்க சார். குழந்தைங்க இடுப்பு தண்ணி இல்ல.
சொல்லலாம் அது. ஆ ஏன்னா ஒட்டுக்கா பேசுங்க.
இவங்க தண்ணி இல்ல சார்.
மூணு நாளா தண்ணி வருது, தண்ணி வருதுன்னு சொல்லி
அப்படிக்கா பாருங்க.
மூணு நைட்டா தூக்கவே இல்லை சார் ஒரு பொம்பளைங்க.
மூணு நாளா.
அழகா அழகா கொண்டு வராங்க, அழகா கொண்டு வராங்க.
ஐயா நகரம்.